வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லாருக்குமே ஹாரஸ்கோப் பார்த்தாங்க அப்படின்னாவே அடுத்ததாக முதல் கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க ஆயுசு எவ்வளோ காலம் வாழ்வோம், குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது, அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நிறைய யூடியூப் சேனலில் இருக்கிறதுனால நிறைய பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. நான் அந்த ஆயுள் கணிதத்தை பற்றி நிறைய கணித முறைகள் இருக்குங்க, நான் அதெல்லாம் சொல்ல போகிறதில்ல. சிம்பிளாக நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். தமிழில் பார்த்தீங்கன்னா என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்சான் உடம்புனா இந்த உடம்புக்கு வந்து தலைதான் முக்கியம். தலையில் தான் வந்து மூளை இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, சுவாசிக்கக்கூடிய உறுப்புகள் மூக்கு, வாய், அந்த மாதிரி 12 ராசிகள் உள்ள கட்டம் உள்ள இதுக்கு வந்து லக்னம் தான் முக்கியம். லக்னம் பலமாக இருந்தது அப்படின்னாவே இருந்தால்தான் உங்களுக்கு ஆயுசு நல்லா இருக்கும், சம்பாதிக்கிறத வந்து என்ஜாய் பண்ண முடியும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். லக்னமும் பலமாக இருக்கணும், லக்னாதிபதியும் பலமாக இருக்கணும், லக்னத்தில் சுபகிரகங்கள் இருக்கணும், லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்கணும். இது வந்து முக்கியம். அடுத்தது எட்டாவது வீடு, எயித்துன்னு சொல்லுவாங்க. சனி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயுசுக்கு காரகம். 8ல் சனி இருக்கிறது ரொம்ப நல்லது. 8ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். 8ல் சனி இருக்கிறது நல்லது. எந்த ஆயுள்காரகன் சனி எந்த நிலையிலும் நல்ல நிலையில் இருக்கணும். இந்த 8 வந்து சுபகிரகங்கள் பார்க்கணும். அடுத்து 10ஆம் வீடுன்னு சொல்லுவாங்க, கேந்திரஸ்தானம். 1, 4, 7, 10 அப்படிங்கிறத வந்து கேந்திரம்னு சொல்லுவாங்க. தசம கேந்திரம். இந்த கேந்திரத்தில் உள்ள பிளானட்டு அல்லது கேந்திரத்தினுடைய லார்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஹெல்த் இஷ்யூஸ் வந்தால் கூட போயிடும். ஆயுள் வந்து பலமாக இருக்கும். 60+ அப்படிங்கிறது பூரண ஆயுள் அப்படிங்கிறது நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். அஷ்டவர்க்க கணித முறை மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் வந்து 30 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கணும். அதே சமயத்தில் வந்து 8வது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 28 அதுக்கு குறைவாகத்தான் இருக்கணும். லக்னத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா வந்து கடைசி காலம் வந்து பெட் ரிட்டன் ஆயிருவீங்க, படுக்கை ஆயிருவீங்க.
லக்னத்தை விட கீழே இருந்தது அப்படின்னா வந்து கடைசி காலம் வந்து நிம்மதியாக இருக்கும். ஓடி ஆடிட்டு இருக்கும்போது காலமாயிருவாங்க. படுக்கை இருந்து அவருக்கோ மற்ற தன்னை சார்ந்தவர்களுக்கோ சிரமம் வந்து இருக்காது. இப்போ நம்ம ஆயுளை பொறுத்தவரை என்ன பார்த்துருக்கோம்? லக்னம், லக்னாதிபதி, 8ஆம் வீடு, 8ஆம் அதிபதி சனி, 10ஆம் வீடு, தென் அஷ்டவர்க்க கணித முறை இந்த பார்த்துருக்கோம். ஒரு வீட்டுக்கு வந்து 4 பில்லர் போடுறோம்ல, 3 பில்லர் எனக்கு தெரிஞ்சு யாரும் கட்ட மாட்டாங்க. 4 பில்லர் இருக்கும். 4 பில்லர் மாதிரி கேந்திரஸ்தானங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 1, 4, 7, 10. திரிகோணஸ்தானங்கிறது 1, 5, 9 முக்கியம். இது எல்லாம் பலமாக இருந்துட்டாவே வாழ்க்கையில் நீங்கள் 9ங்கிறது பாக்கியஸ்தானம், லக்னம் அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன ஸ்ட்ராங்காக இருக்கணும். 4 அப்படிங்கிறது பார்த்தோன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு, 7 பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப், 10 பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ். இந்த மாதிரி மிக முக்கியமான விஷயங்களை குறிக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ராங் யாருக்கு இல்லையோ அவங்க வந்து லைஃப் இன்சூரன்ஸ் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தனக்கு வந்து தெரியும், தன்னால் வந்து குடும்பத்தினர் வந்து பாதிக்கப்படக்கூடாது. ஒரு லோ கிளாஸில் இருக்கவங்களுக்கு வந்து கடை நிலையில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. மிடில் கிளாஸ் அப்படின்னா வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது. மேல்தட்டு மக்களாக இருந்தால் அதை விட லைஃப் ஸ்டைல் இருக்குது. அந்த தலைவன் போயிட்டுனாவே குடும்பம் வந்து ரொம்ப ஒரு ஆட்டம் கண்டுரும். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது இன்சூரன்ஸ் பாதுகாப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா லைஃப் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆக போகிறதில்ல, வட்டியோடு திருப்பி வாங்கத்தான் போகிறீங்க. அதனால் யானை மாதிரி இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.